அடுத்த வருஷம் இந்த மேடையை வந்து எனக்கு கொடுத்துருங்க, என்னுடைய CSR தான் முதன்மையாக இருக்கணும்னு சொல்லி சொன்னார். இன்றைக்கி கொடுத்த 10 லட்ச ரூபா கூட வந்து ஒரு தாய் வந்து மகனுக்கு செய்யக்கூடிய கடமையாகத்தான் பார்க்கின்றோம். ஒரு குடும்பத்தின் தலைவர் எப்படி வந்து ஒரு சமூக பணியை மாற்ற வேண்டும், அதே சமயத்தில் குடும்பத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும், தொழிலையும் கைவிட்டு விடக்கூடாது என்பதை தொடர்ந்து வலியுறுத்துவதை அந்த அனைவருக்கும் வனத்துக்குள் திருப்பூர் வெற்றி அமைப்பின் சார்பில் அன்புகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். 25வது வெள்ளி விழாவை கொண்டாட வேண்டும். அதே சமயத்தில் ஆகஸ்ட் 15 நான் பொதுப்பணிக்கு வந்து 25 வருட காலம் ஆகிவிட்டது. அதனால் வந்து இதை வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான விழாவாக எடுக்க வேண்டும் என்று சிவராமண்ணா வந்து ஒரு 15-20 நாளைக்கு முன்னாடி பேசினாங்க. நான் அப்போ சொன்ன 25 வருட காலம் நீங்கள் ஒரு பொதுப்பணியில் இருக்கின்றீர்கள், உங்களையும் நாங்கள் பிரதானப்படுத்தித்தான் ஒரு விழாவை எடுக்க வேண்டும் என்று சொன்னேன். அப்படின்னா நீ விழாவே நடத்த வேண்டாம், விட்டுருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். ஏன் இதை சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால், வனத்துக்குள் திருப்பூர் மட்டுமல்ல, எந்த சமூக பணிக்கான வெற்றிக்கான முதல் காரணமே தன்னை முன்னிறுத்தி கொள்ளாமல் பணியினை முன்னிறுத்தி கொள்வதுதான் 25 வருட கால வெற்றிக்கு வித்திட்டது என்று தான் சொல்ல வேண்டும். அவர் என்னதான் என்னை தடை சொல்லி சொன்னால் கூட வெற்றி அமைப்பின் இந்த 25வது வருட பயணத்தின் வெற்றிக்கு காரணம் திரு சிவராமண்ணா அவர்களின் கடுமையான உழைப்பே என்று நான் கட்டாயமாக சொல்ல வேண்டும். சரி, விழாவுக்கு யாரை கூப்பிடலாம் அப்படின்னு ஒரு டிஸ்கஷன் வந்துச்சு. அப்போது மாற்று கருத்தே இல்லாமல் சிவராமண்ணா சொன்னது, நம்ம வந்து சக்திவேலண்ணனை தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடிக்கடி நாங்கள் நிறையா வனத்துக்குள் திருப்பூரில் நிறையா விழாக்கள் நடந்து கொண்டே தான் இருக்கும். அப்போல்லாம் ஒவ்வொரு விழாக்கும் யாரை கூப்பிடலாம் அப்படின்னு எல்லாம் பேசிகிட்டு இருக்கிறப்போ ஒவ்வொரு ட்ரிப்பும் சக்திவேலண்ணாவுடைய பேர் வரும்போதெல்லாம் வந்து அது கோபாலண்ணாவாகட்டும் சிவராம அண்ணாவாகட்டும் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி சொன்னால், ரொம்ப முக்கியமான இடத்துக்கு தான் நம்ம அவரை பயன்படுத்தணும். அவர் நம்மளுடைய பிராண்ட் அம்பாசிடர் மட்டுமல்ல, நமக்கு ஒரு பீஷ்ம பிதாமகனாக இருக்காங்க, அவங்கள அடிக்கடி நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு. அப்போ 25வது வருடத்திற்கு அவரை கூப்பிடாம வேற யாரை கூப்பிட முடியும் அப்படிங்கிறதுனால தான் அண்ணனை கூப்பிட்டோம். எனக்கு தெரியும் அவர் எவ்வளவு ஒரு பணி சுமையில் இருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியும். அன்பு அண்ணன் KM Subramaniya அண்ணா சுதந்திர தின உரையின் போது என்ன சொன்னாருன்னு சொல்லி சொன்னால், இன்னும் 4-5 வருடங்களில் திருப்பூர் ஏற்றுமதியை இரட்டிப்பாக்கும் அத்தனை முயற்சிகளையும் நான் என் தலைமையில் மேற்கொள்வேன் என்று சொன்னார்கள். அப்போ எனக்கு தோணுச்சு, இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜி, இன்னைக்கு இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் சமூக ஊடகங்களின் வளர்ச்சி இருக்கும்போது எவ்வளவு தைரியமாக அண்ணன் வந்து 4 வருடங்களில் இரட்டிப்பாக்குன்னு சொல்கிறப்போ, ஒரு STD phone பண்ணணும்னா கூட கோயம்புத்தூர், ISD phone பண்ணணும்னா கூட கோயம்புத்தூர் போகணும் அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் நான் 1000 கோடி எட்டுவேன், அதுக்கப்புறம் 5000 கோடி எட்டுவேன்னு சொல்லி இன்னைக்கு திருப்பூரை 37,500 கோடி ரூபாய்க்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறதுல சக்திவேல் அண்ணாவுடைய பங்களிப்பு வந்து நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு. அதற்கு வந்து என்றும் இந்த திருப்பூர் நன்றி பாராட்டும். அடுத்ததாக வனிதா அம்மா, இருக்கக்கூடிய யாரும் மேடையில் இருக்க யாருமே வந்து அப்படி ஒரு சூழலில் வந்து மேடையில் உட்காந்துருக்க மாட்டாங்க. இன்னைக்கு அவங்களுடைய, அவர் சொல்லாமன்னு எனக்கு தெரியல, கணவர் அவர் மோகன் அண்ணா அவர்களுக்கு மூக்கில் ஒரு சின்ன சர்ஜரி, அதை விட்டுட்டு இந்த விழாவுக்காக நான் வருவேன் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி. அப்போது இயற்கைக்கான அர்ப்பணிப்பு அப்படின்றது மட்டுமல்ல, வெற்றி அமைப்பை வந்து தாயாக நின்று வழிநடத்துவது மட்டுமல்லாமல் இன்னைக்கு கொடுத்த 10 லட்ச ரூபா கூட வந்து ஒரு தாய் வந்து மகனுக்கு செய்யக்கூடிய கடமையாகத்தான் பார்க்கின்றோம். தொடர்ந்து மகனுக்கு நீங்கள் வந்து கடமை ஆற்றிட்டே இருக்கணும் அப்படின்றதையும் இந்த நேரத்தில் சொல்லிட்டு, அடுத்ததாக கோயம்புத்தூர்லேருந்து வந்த விருந்தினர்கள், நம்மளை தேடி வந்த விருந்தினர்களை முதல்ல நன்றி சொல்லணும். CRI Soundararajan அண்ணா, 7,500 கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியோட அதிபதி. கிரன்ஃபோஸ்ன்னு சொல்லி போட்டு ஒரு ஜெர்மன் கம்பெனி இருக்குது. அதுதான் வந்து உலகத்திலேயே நம்பர் 1 கம்பெனி, அதை பம்ப்ஸ்லன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களை விட பல மடங்கு அதிகமான குவாலிட்டியோடையும் டியூரபிலிட்டியோடையும் கொடுக்கக்கூடிய ஒரு பணி கோயம்புத்தூர்லேருந்து நடக்குதுன்னு சொல்லி சொன்னால் அது சிஆர்ஐலேருந்து தான் நடக்குது. அவர் இவ்வளவு நல்லா பேசுவாருன்னு தெரிஞ்சிருந்தால் பல மேடைகளில் நாங்கள் பயன்படுத்தியிருப்போம். தவற விட்டுட்டோம், இனி தவற விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அவருடைய மனதுக்கும் நானும் ஒரு சீர் கொண்டு வந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லி ஏற்படக்கூடிய எண்ணம் எங்களுக்கு தெரியுது. ஏன்னா ஒருங்கிணைந்த கோவை மாவட்டத்திலிருந்து தான் திருப்பூர் வந்திருக்கு. அதனால் தொடர்ந்து உங்களுடைய ஹெல்ப்பும் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து எங்கள் ஏற்றுமதியாளர் சங்கத்தின் தலைவர் KM Subramaniya அண்ணா. சுபண்ணாவை வந்து ஒரு 10-12 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு 15 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவருடைய அலுவலகத்துக்கு ஏதோ ஒரு வேலையாக போயிட்டு வந்தப்போ கேட்டு வரைக்கும் வந்தார். அவருடைய பண்பே வந்து அந்த கேட்டு வரைக்கும் வந்து அனுப்பிச்சுட்றது தான். அப்போ வந்து சொல்கிறப்போ நின்றுட்டு திரும்பி பார்த்து அவர் கட்டடத்தை பார்த்து சொன்னார், 5 சென்ட் இந்த இடத்துல வாங்கினேன் குமார், இன்னைக்கு வந்து இது வந்து ஒரு ஏக்கராக ஆயிருக்கு அப்படின்னு சொன்னதோடு மட்டுமல்லாது இன்றைய தேதியில் கிட்டத்தட்ட ஒரு 8000 பேர்த்துக்கு வேலை கொடுத்துருக்க நடத்திட்டு இருக்காங்கன்னு மட்டும் சொன்னால், அது அவருடைய உழைப்பின் வெற்றியை தாண்டி இன்னைக்கு அவர் திருப்பி அதை சமூகத்துக்காக என்ன சொல்லி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் உண்மையாலுமே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். நாங்கள் ஒரு அமைப்பாக செய்து கொண்டிருப்பதை ஒரு தனி மனிதனாக இழுத்து போட்டுட்டு எத்தனை வேலை பார்க்குறாங்க. அவங்க சொந்த ஊரில் அந்த கொடுவாய் அரசு பள்ளியாகட்டும், அந்த மின் மயானமாகட்டும், பல்வேறு பணிகள், அது எதுவும் சொல்ல மாட்டேன், டயாலிசிஸ் சென்டர் ஆகட்டும், இப்போ வந்து பழனி அந்த திருப்பணிகள் எல்லாம் பழனியில் நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா 24, 25 தமிழ் சமுதாய மாநாடு ஒன்று நடக்குது. 24/7 வந்து அங்கேயே தான் கோயில்லையே தான் இருக்கார். அப்படி இருந்தால் கூட இந்த ஒரு நிகழ்வுன்னு சொல்லி சொன்ன உடனே எப்பவுமே வந்து விரட்டிகிட்டே இருப்பார். எந்த நிகழ்ச்சிக்கு வந்தாலும் நாங்கள் ஏற்றுமதியாளர் சங்கத்தில் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் ஷார்ட்டாக முடிங்க, ஷார்ட்டாக முடிங்க, ஷார்ட்டாக முடிங்கம்பார்.
இன்றைக்கி இவ்வளோ லாங்காக முடி இருந்தால் கூட வந்து சிரிச்சுட்டே உட்காந்துருக்கிறது உண்மையாக எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. அதுதான் இந்த இயற்கை பணிக்கு கிடைத்த வெற்றியாக நான் பார்க்கின்றேன். அடுத்தது நாகராஜ் அண்ணா. நாகராஜ் அண்ணாவை பற்றி சொல்லவே வேண்டாம். எங்கள் தலைவர் வந்து ஏற்கனவே சொல்லிட்டார், மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவரை அடிச்சுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி சென்னை உள்ளிட்ட தமிழகம் எங்குமல்ல, இந்தியா முழுவதும் வேட்டி கட்டி கொண்டு ஒரு 5 நட்சத்திர விடுதிக்குள் போக முடியும் என்று சொன்னால் அது நாகராஜ் அண்ணா வித்திட்டது தான். அது மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து அவர் வயசுக்கு இன்னைக்கு Instagramல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவர் தான் ஹீரோவாக இருக்கார். அவரோட ரீல்ஸ் தான் எங்கே இருந்தாலும் எங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. திருப்பூரில் வந்து நாகராஜ் அண்ணா பேசியிருக்கார், நாகராஜ் அண்ணா பேசியிருக்கார். ஆனால் ரீல்ஸில் பார்க்க வேண்டாமப்பா, நாங்கள் நேரில் போனாலே அப்படி தான் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். எவரடி சுப்பிரமணியன் அண்ணா, அவரும் மிக கடுமையான ஒரு உழைப்பாளி, விவசாய பின்னணியிலிருந்து வந்து இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய வியாபார சாம்ராஜ்யத்தை கட்டி ஆண்டால் கூட அது ஆன்மீக பணியாகட்டும் எந்த பொதுப்பணியாகட்டும் தனது பங்களிப்பு வந்து எப்பவுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்குவார். இப்போ கூட இப்போ மேடையில் போய் நான் கேட்டேன், அண்ணா நீங்கள் ஒரு 5 நிமிஷம் வாழ்த்துறையை பேசுகிறீங்களான்ட்டு. இந்த வருஷ தொகை கூட கூட்டி கொடுத்துட்றோம்ப்பா, நான் வந்து பேசவெல்லாம் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். அதனால் அவருக்கும் இன்று வந்ததுக்காக நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி காந்திராஜ் அண்ணா வந்து என்ன சொல்லுவார்னா, எங்கே வந்து எங்கள் அசோசியேஷனில் இருக்கிற எந்த கூட்டத்துக்கு கூப்பிட்டா கூட வந்து ரொம்ப சங்கோச்சப்பட்டுக்குவார். இல்லை எனக்கு பேசவெல்லாம் தெரியாது, நான் பேசவெல்லாம் மாட்டேன், இரு என்ற செயலாளர் பேச சொல்கிறேன், இணை செயலாளர் பேச சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். உள்ளபடியே வந்து அவர் தலைவராக இருந்து சாயப்பற்ற ஆலைக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து அவருடைய சாயப்பற்றை வளர்த்துவதற்கு காமித்திருந்தால் இன்று திருப்பூரில் முதன்மையான தொழிலதிபராக வந்திருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த சாயப்பற்றை தொழில் வந்து நலிவடையக்கூடாது, அதை காப்பாற்ற வேண்டும், திருப்பூரையும் காப்பாற்ற வேண்டும் என்று எந்த ஒரு தளத்தில் எந்த ஒரு சின்ன ஆஃபீஸர் லெவலில் யார் வந்திருந்தாலும் சரி ஒரு மனுவை எடுத்துக்கொண்டுட்டு அங்கே போய் பார்த்தோம்னா காந்திராஜன் இருப்பாங்க. அதனால் நாம் யோசிக்கவே வேண்டாம். திருப்பூரில் எந்த அதிகாரி வந்தாலும் அவரை போய் பார்க்கணும் அப்படின்னா அதிகாரியோட நம்பர் தெரியலன்னா காந்திராஜன் நம்பர் கூப்பிட்டா போதும். ஏன்னா அதிகாரி பக்கத்தில் அவர் நின்றுருப்பார். அந்த அளவுக்கு வந்து ஒரு அர்ப்பணிப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் காந்திராஜன். அதைத் தொடர்ந்து Federal Bank, thank you sir, thank you for the generous contribution. We know that it is a token and we know that your continued support will be there for all the years to come. எங்களுக்கு திருப்பூருக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்னன்னு சொல்லி சொன்னால், இங்கே வரக்கூடிய அதிகாரிகள், அது அரசு அதிகாரிகளாகட்டும் வங்கி அதிகாரிகளாகட்டும், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனில் வருவாங்க. இங்கே வந்து 3 வருஷம் இருப்பாங்க, அடுத்த ஊருக்கு போயிடுவாங்க, அதுக்கு அடுத்த ஊருக்கு போயிடுவாங்க. வங்கி அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய அதிகாரிகள் அடுத்தடுத்த மாநிலங்களுக்கே மாறிடுவாங்க. ஆனால் திருப்பூருக்கு வரும்போது மட்டும் திருப்பூர் மேல் ஒரு அக்கறை கொண்டு திருப்பூர்காரனாகவே மாறக்கூடிய ஒரு மகிமையை வந்து திருப்பூர் பெற்றிருக்குன்னு சொல்லி சொன்னால் அதன் வெளிப்பாடு தான் இன்றைக்கி வந்து நமக்கு கிடைச்ச அந்த 74 லட்சம் ரூபாய். அதே போல் தான் இந்தியன் பேங்க் மேனேஜர் வந்திருக்காங்க, ராமண்ணா சொன்னார், அவர் வந்து அடுத்த வருஷம் இந்த மேடையை வந்து எனக்கு கொடுத்துருங்க, என்னுடைய சிஎஸ்ஆர் தான் முதன்மையாக இருக்கணும்னு சொல்லி சொன்னார். Union Bank of India manager இங்கே வந்திருந்தார். அவர் கண்டிப்பாக அவரோட மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்டுது. ஒரு ஃபெடரல் பேங்க்கே 74 லட்சம் கொடுக்குறப்போ நாங்களும் ஒரு 7.5 கோடி ரூபா கொடுக்குறதுக்கு வர்த்து இருக்குது, நிச்சயமாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்ற அவருடைய அந்த மனக்குரலை அவர்களது உயர் அதிகாரிகளுக்கு தெரிவித்து திருப்பூருக்கு உதவுமாறு கேட்டுக்கொண்டு, இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை ஏற்பாடு செய்து சில நாட்களுக்குள்ளேயே வாட்ஸ்அப் அழைப்பை மட்டும் ஏற்றுக்கொண்டு இதை இந்த மொத்த நிகழ்வுமே, இயற்கை சார்ந்த அத்தனை நிகழ்வுமே வனத்துக்குள் திருப்பூரில் இன்று 19 லட்சம் மரங்களை நாங்கள் வைத்திருக்கிறோம் என்று சொன்னால் நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளுமே ஒரு வாட்ஸ்அப் செய்தி மூலியமாக மட்டும்தான் நடக்குது. அதில் வந்து யாரையும் கூப்பிட்டு ஒரு கல்யாணத்துக்கு அழைக்கிற மாதிரி தனித்தனியாக கூப்பிட்டு அழைக்கிறது இல்லை. இன்ஃபேக்ட் வந்து அவங்கவுங்க வீட்டு விசேஷத்துக்கே வந்து வனத்துக்குள் திருப்பூரில் வந்து அந்த குரூப்பில் வந்து ஒரு அழைப்புதலை போட்டுவிட்டு தனித்தனியாக செய்தியை அனுப்பினாலே வந்து வீட்டு விசேஷங்களை அட்டன் பண்ணக்கூடிய அளவிற்கு ஒரு கலாச்சாரத்தை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் என்று சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சூழலை நாங்கள் இங்கே ஏற்படுத்தி இருக்கின்றோம். அதே போல் காலையில் பேசினவங்க எல்லாமே சொன்னாங்க, வீட்டில் இருக்கிறவங்களுடைய துணை இருந்தால் மட்டுமே இந்த மாதிரி சமூக பணிகளை எல்லாம் நாம் முன்னெடுக்க முடியும் என்று. நிச்சயமாக அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால தான் காலையில் ஒருத்தர் வந்து, நான் ஒருத்தர் எனக்கு ஒரு மிக முக்கியமான நண்பர் கூப்பிட்டு ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டேன்னு சொன்னேன். அவர் வந்து I am married அப்படின்னாரு. அப்போ தான் நான் நினச்சேன், நம்ம தான் உண்மையாலுமே இண்டிபெண்டன்ஸ் கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஏன்னா சமூக பணிகளில் இவ்வளோ தூரம் நம்ம போயிட்டுருக்கிறோம். ஒரு லீவ் நாளில் ஒரு சுதந்திர தினத்தை குழந்தைகளோடு ஒரு லீவை கொண்டாடக்கூடிய ஒரு சூழலில் கூட இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சமூக பணிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக அது வீட்டினரோட ஒத்துழைப்போடு தான் நடக்கும் என்பதை நான் ஆணித்தரமாக கூறுவேன். அதற்காக வீட்டில் இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமூக ஆர்வலர்களின் சார்பில் அவர்களது குடும்பத்தினருக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் கோவை குளங்கள் அமைப்பிலிருந்து ராக் ரவீந்திரன் அண்ணா வந்திருக்காங்க. அவங்கெல்லாம் மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷன். நேற்று கூட அவர்களுடைய அமைப்பிலிருந்து சென்னையில் நடந்த ஒரு செமினாரில் வந்து மிக அழகாக கோவையில் எப்படி குப்பைகளை சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி மிக அழகாக எடுத்து கூறினார்கள். அதே போல் பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், குறிப்பாக எங்களை தொடர்ந்து ஆதரித்து கொண்டிருக்கும், நாங்கள் வனத்துக்குள் திருப்பூரை வந்து நிறுத்தலான்னு யோசிச்சா கூட ராமண்ணா சொன்ன மாதிரி நிறுத்தக்கூடாது என்று தொடர்ந்து எங்களை ஆதரித்து கொண்டிருக்கக்கூடிய Dinamalar நிர்வாகத்திற்கும், அது போக இறுதியாக கோபாலண்ணனை பற்றி சொல்லியே ஆகணும். ரெண்டே ரெண்டு விஷயந்தான் வருஷத்தில் ரெண்டே ரெண்டு விஷயத்துக்கு மட்டும்தான் பேசுவார். ஏப்பா தொழில் எப்போ பார்ப்பீங்க அப்படின்னு கேட்பார். அதான் ரெண்டு விஷயத்தில் முதல் கேள்வி என்னென்னா, இந்த வருஷம் எவ்வளோ பற்றாக்குறை, சரி ரைட் அப்படின்னு சொல்லி போட்டு பற்றாக்குறை அமௌண்ட்டை சொல்லிட்டோம்னா அடுத்த நாள் வந்து அது ரெஸ்ட் அஷ்யூர்டு, அது அக்கௌண்ட்டுக்கு, வெற்றியோட அக்கௌண்ட்டுக்கு அது ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். ரெண்டாவது, சரி இனியாவது தொழிலை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அது வந்து எனக்கான செய்தி மட்டுமல்ல, ஒரு குடும்பத்தின் தலைவர் எப்படி வந்து ஒரு சமூக பணியை மாற்ற வேண்டும், அதே சமயத்தில் குடும்பத்தையும் பார்த்து கொள்ள வேண்டும், தொழிலையும் கைவிட்டு விடக்கூடாது என்பதை தொடர்ந்து வலியுறுத்துவதை அதை திருக்குறள் மாதிரி ரெண்டே வார்த்தையில் வெளிப்படுத்தி சென்று எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய திரு கோபாலண்ணா அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றியை கூறி, இது பாரத பிரதமராகட்டும் நமது தமிழ்நாடு முதலமைச்சராகட்டும் பசுமை பரப்பை அதிகப்படுத்த வேண்டும் என்று பல்வேறு முயற்சிகளை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மீடியாவில் பேசுகிறாங்க, நிறையா கிரீன் தமிழ்நாடு அப்படின்ற ப்ராஜெக்டை கவர்மெண்ட் பண்ணுது. அதே மாதிரி மத்திய அரசாங்கம் பல்வேறு திட்டங்களை செஞ்சிட்ருக்காங்க. இந்த வருடம் சுதந்திர பிரகடனமாக பாரத பிரதமர் என்ன சொன்னார்னு சொன்னால், அன்னையின் பெயரில் ஒரு மரம் வையுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அன்னையின் பெயரில் நான் உட்பட இங்கே யாரும் மரம் வச்சிருமா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் அதை வந்து செயலாற்றிய இந்த இடத்தின் உரிமையாளர் ஜிம்மி ராமு அவர்கள் தனது தாயாரை கூட்டிகிட்டு வந்து இந்த 5 ஏக்கராவில் வந்து மரத்தை வைத்து, ஒரு மரம் அல்ல, இந்த 5 ஏக்கரா மரமும் எங்கள் அம்மா பேரில் தான் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அவருக்கும் ஒரு நன்றியை சொல்லி, இந்த விழாவிற்கு வந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றியை சொல்லி, இனிய சுதந்திர தின வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன்.
திருப்பூர் நினைத்தால் நிஜமாகும். செடிகள் வளர்ந்து மரங்களாகும், இலைகள் விழுந்து உரங்களாகும், மலர்கள் காலடி தடங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும், பறவைகள் தங்கும் வனங்களாகும். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். இணைந்திட வேண்டும் லட்சம் கரங்கள், வளர்த்திட வேண்டும் லட்சம் மரங்கள். பெரியவர் சிறியவர் பேதமில்லாமல் பெண்களும் ஆண்களும் சேர்ந்துழைத்தார். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் லட்சம் மரங்கள். பெரியவர் சிறியவர் பேதமில்லாமல் பெண்களும் ஆண்களும் சேர்ந்துழைத்தார். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். சிந்திடும் வேர்வையின் ஒவ்வொரு முத்தும் மலராய் கனியாய் மரங்களில் சிரிக்கும். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.
திருப்பூர் சுந்தர திருப்பூர், திருப்பூர் சுந்தர திருப்பூர்.
மழை வளமோங்க நீர் வளமோங்க, சுவாச காற்றில் மலர்மனம் கூட. அன்னை நம்மை கேட்கின்றாள், நெய்து தருவோம் பசுமை போர்வை. அன்னை நம்மை கேட்கின்றாள், நெய்து தருவோம் பசுமை போர்வை. நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம்.
சுந்தர திருப்பூர், வனத்துக்குள் திருப்பூர், சுந்தர திருப்பூர்.